அம்மா முத்தமிழ் சுவை பார்க்கலாமா?
சார், தேர்தல் ஆணையம் சார், தேர்தல் ஆணையம் ஒரு தன்னாட்சி கொண்ட அமைப்பு, அட்டானமஸ் பாடி அப்படிங்கிறீங்க. இது போன்ற விவகாரங்கள்ல தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடு ஜனநாயகத்துக்கு ஆபத்தான போக்குன்னு நினைக்கிறீங்களா?
இந்த தேர்தல் ஆணையம், நீதிமன்றம், சிபிஐ, என்ஐஏ எல்லாம் தன்னாட்சி அதிகாரம் பெற்றது அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தா அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. அது தன்னாட்சி அதிகாரம் பெற்றது அல்ல, சுதந்திரமா இயங்குதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். தேர்தல் ஆணையரை யார் நியமிக்கிறார்?
பிரைம் மினிஸ்டர், பிரைம் மினிஸ்டர்னால நியமிக்கக்கூடிய அமைச்சர், எதிர்கட்சி தலைவர்
எனக்கு எதிராக இருக்கிறவரை நான் நியமிப்பேன். எனக்கு எதிராக இருக்கிறவரை, எனக்கு ஆதரவா இல்லாதவரை நான் நியமிப்பேனா? மாட்டேன்ல. பதில் அப்புறம் பதில் சொல்லுங்க.
கிடையாது.
அப்புறம் அதுல போய் என்னத்த நியாயத்தை பார்க்குறீங்க? அது நல்ல அடையாளப்பட்ட சின்னங்களை எல்லாம் யார் யாருக்கோ கொடுத்துருக்கிறது. அது வந்து உங்களுக்கு தெரியும், நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும். நான் புகழ்பெற்ற ஒரு திரைப்பட இயக்குனரோ, ஐயா மணிரத்னம் போல, எங்க அப்பா பாரதிராஜா போல, ஐயா பாலச்சந்தர் போல, எங்க அப்பா பாலுமகேந்திரா போல ஒரு பெரிய இயக்குனரும் கிடையாது. என் குறிப்பா என் தம்பி சேரன், அமீர், வெற்றிமாறன் அளவு கூட நான் புகழ்பெற்ற ஒரு இயக்குனர், நான் பெரிய நடிகர், ஒரு எளிய மகன். ஆனா நான் எ-, எதுக்காக வந்தேன் அப்படின்னா, என் இனச்ச இனச்சாவுல தான் நான் கற்றுணர்ந்தேன். எங்களுக்கு எந்த அரசியல் எந்த வலிமையும் இல்லைங்கிறது. என் தலைவன் எனக்கு ஒரு, ஒரு சின்ன ஒரு, ஒரு அ, நம்பிக்கை வச்சு எனக்கு ஒரு வேலையை கொடுத்தாரு. அதை செய்யணும்னு நான் வந்தேன், வந்து செஞ்சேன். இந்த சூழல்ல ஒண்ணுமே இல்லாத நாங்க ஏறி வரும்போது எங்களுக்கு எந்த கை, கை கொடுத்தும் எங்களுக்கு ஆதரவு இல்லை. இதுல நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப நான் வந்து ஒரு சின்னத்தை விண்ணப்பிக்கிறேன்னு வைங்களேன், ஆட்டோ அப்படின்னு, இது யார் கொடுக்கப்பட்டிருக்குன்னு நினைக்கிறீங்க? தீக்குச்சி. தீக்குச்சிங்கும்போது என்னுடைய கருத்தோட அது ஒத்து போகுது. வேளாண்மை என்னோட ஒத்து போச்சு அப்படின்னா நான் வேளாண்மையை அரசு தொழிலாக்கி தேசிய தொழிலாக்கி நான் கொண்டு வருவேன் அப்படின்னு வேளாண்மையோட நான் எ-, இவ என்னுடைய பொருளாதார கொள்கையை பசுமை தாய்மை பொருளாதார கொள்கை, வேளாண்மையை முன்னிறுத்திய பொருளாதார கொள்கைன்னு நான் கொண்டு வந்ததுனால அது வந்துச்சு. தீக்குச்சியை கொண்டு வந்தேன். தீக்குச்சியை வச்சு நம்ம கொண்டு போயிடலாம். எங்களை உரசினால் பற்றி எரிவோம் பெரும் நெருப்பாக, எங்களையே எரித்து கொண்டு உலகத்திற்கு வெளிச்சத்தை தருவோம் எல்லாம் கொண்டு போயிடலான்னு அதை, அதை விண்ணப்பிச்சேன். உடனே வேற ஒருத்தர் கொடுக்கப்பட்டது. இது வந்து இதை பேசி ஒன்றும் பயன் இல்லை. இது வந்து எ-, எ-, எங்க சின்னத்தை யாருக்கு எடுத்து கொடுத்தீங்க? இப்ப அவர் போட்டிடுறாரா?
அது வேணும்னே செய்யறது போய் நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. அப்ப என்ன பண்ண முடியும்?
மதிமுகவுக்கு வந்து பம்பரம் இன்னும் ஒதுக்கப்படல, முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. விசிகாவுக்கு வந்து இன்னும் பானை உறுதி செய்யப்படல.
நீங்க அவங்க கூட்டணியில இல்லையே தம்பி. எங்க ஐயா ஜி கே வாசனுக்கு சைக்கிள் சின்னம் எப்படி வந்துச்சு? இன்னொரு மாநிலத்துல சைக்கிள் சின்னம் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா நான் கேட்கறது பதில். இன்னொரு மாநிலத்துல இருக்கு, அது தேசிய கட்சி, அந்த கட்சியில இருக்கிறது உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு எங்க கிட்ட சொல்றேன். நீங்க எப்படி எங்க ஐயா ஜி கே வாசனுக்கு சைக்கிள் சின்னம் வந்துச்சு? எப்படி ஐயா டிடிவி தினகரனுக்கு? அவர் தான் சொன்னார், ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட். யாருமே குக்கரை கேட்கலையா? அப்ப எப்படி அவருக்கு வந்துச்சு?
இல்ல, பம்பரம் வந்து ரெண்டு தொகுதியில போட்டி போட்டா தரணும்னு தான் சொல்லியிருக்கிறதா சொல்றாங்க.
அதெல்லாம் அதெல்லாம் ரெண்டு தொகுதியில ரெண்டு தொகுதியில அவர் போடலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு சொல்றீங்க. அவர் தெரிஞ்சிருச்சு ஒரு தொகுதியில தான் போடுறாரு, அதனால சொல்றீங்க. அதே மாதிரிதான் எங்க அண்ணனுக்கும் சொல்றீங்க thirumavalavan.
ஐயா, நீங்க கேட்ட
ஏன் அவர் ரெண்டு தொகுதியில போட்டிட்டார் கொடுங்களேன். இந்த அண்ணன் Vaiko க்கு சொன்ன காரணம் எங்க அண்ணனுக்கு பொருந்தும்னா ரெண்டு தொகுதியில போட்டியிட்டார்ல கொடுங்களேன். இதுல எல்லாம் ஒரு இதுல எல்லாம் வென்றலாம்னு நினைக்கிறவரை என்ன பண்ணுவீங்க? எல்லா தொகுதியிலையும் அமைதியா கட்டு தொகை போடுற நான் வேட்புமனு தாக்கல் நடக்குது. கோயம்புத்தூர்ல மட்டும் ஏன் என் தங்கச்சிக்கு இடையூறு வருது? ஏன் வருது? அரசியல் பிழைத்தோருக்கு அறமை கூற்றாகும். எத்தனாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி எங்க பாட்டனார் படிப்பு அறம் சார்ந்து நில்லுங்க, ஒரு ஒரு நேர்மை கடைபிடிங்க. எல்லாம் இது இது எல்லாருக்கும் தானே. இதெல்லாம் நாங்களும் நினைவுல வச்சுட்டு தானே வேலை செய்வோம். இந்த ஆட்டம் எவ்வளவு காலத்துக்கு, எத்தனை காலத்துக்கு ஆடிடுவீங்க, எவ்வளவு பண்ணிடுவீங்க அப்படின்னு. சரி, எவ்வளவோ பார்த்துட்டோம். வடிவேல் சொல்ற மாதிரி இது என்ன பிரமாதம், இன்னும் ஸ்பெஷல் ஐட்டம்லாம் இருக்குங்கிற மாதிரி எவ்வளவோ பார்த்துட்டோம். இது ஒன்றும் இல்லை. வேற
சின்ன விவகாரத்துல
ஐயா நீங்க கேட்ட நீங்க கேட்ட சின்னங்கள் எதுவுமே உங்களுக்கு கொடுக்கப்படல. ஆனா தேர்தல் ஆணையமே ஒரு சின்னத்தை முடிவு பண்ணி உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா இது இவிஎம்ல எதிரொலிக்குமா இதனோட பிரச்சனை?
அது அது உங்கள்கிட்ட சொல்லணும்ல, நான் வேற யார்கிட்ட சொல்ல முடியும்? நீங்கள் தான் கொண்டு போய் சேர்க்கணும். அது என்ன செய்யும்னா, எங்கள் சின்னத்தை மூணாவது பெட்டியில் வைக்கிறேன். இந்த வாட்டி பாராளுமன்றத்துக்கு குறைந்த வேட்பாளர்னால ரெண்டு பெட்டியாக வரும் வாய்ப்பு இல்லை, இல்லை பின்னுக்கு தள்ளும், கொஞ்சம் மங்கலாக வைக்கும். என்னை கடந்த முறை அப்படிதான் பண்ணிச்சு. எவ்வளவோ போராடி பார்த்தேன், கடைசியாக இருந்த நம்பிக்கை நீதியாக அது எனக்கு கைவிட்டுருச்சு. அப்போ இப்போ இந்த முறையும் நீதிமன்றத்தை நாட்டினேன், இந்த சின்னத்துக்கு வழக்கே எடுக்கல.
வழக்கு இருக்கும்போது எப்படி சின்னம் தர்றதுங்கிறது தேர்தல் ஆணையம். வழக்கை திரும்ப பெற்ற அவங்க கொடுக்கறதான் சின்னம். இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. இதை நீங்கள் இது ஜனநாயக நாடுன்னு நினச்சிங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. அது அந்த அந்த உங்களோட தவறான புரிதலுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது.
நிச்சயமா நினைக்கிறேன்.
இது ஜனநாயக நாடே அல்ல, வார்த்தையில மட்டும் ஜனநாயகம் இருக்கிறது. அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க எல்லாம் பொழைச்சிக்கோங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஆஹா, என்னைய மாதிரி ஒரு காட்டானாலேயே சமாளிக்க முடியலன்னா நீங்கெல்லாம் ஏமாத்தம். நான் எதுக்கும் பயப்படாதவன். நானே வந்து திணறேன் பாருங்க, திணறேன், என்னடா செய்யறது அப்படின்ட்டு. அது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ஆபத்தானவர்கள் இவர்கள். வேற ஏதாவது கேளுங்க.
சார், சின்ன சின்ன விவகாரத்துல இப்ப நெருக்கடி நீங்க சந்திச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, இது உங்களை உங்களை இல்ல இல்ல
அது கடந்துட்டேன். நீ நீ நீலாம் ஒண்ணு ஒரு நெருக்கடி இல்லை. நீங்க நான் உங்க தம்பி லலித் தானே, என்னை நீ என்ன பண்ணிட முடியும்? ஐடி ரைடு விட முடியல, இடி ரைடு விட முடியல, என்ஐ ரைடு விட்ட. என்ஐ ரைடு விட்டதுனால என்ன, எனக்கு நெருக்கமான நண்பர்கள்லாம் அலைபேசி எடுக்க மாட்டான். எனக்கு ஏதாவது ஒரு ஆயிரம் ஐநூறு கொடுக்கலான்னு நினைக்கிறவன் கொடுக்க மாட்டான். இவ்வளவுதானே நீ என்னை பண்ணிட முடியும். என் வீடை காலி பண்ண சொல்லுவான். என் பிள்ளைகளை வீடு கடை இதெல்லாம் வச்சிருந்தா நீங்க காலி பண்ணிருங்க, உங்க கட்சிக்காரங்களுக்கெல்லாம் ரைடு விடுங்க. அப்படித்தான் துறைக்கு நடந்துச்சு, துறைக்கு நடந்துச்சு. அவன் வீடை காலி பண்ண சொல்லிட்டான். அவன் ஒரு ஒரு வளைவலிக்கு ஒரு இது வச்சிருந்தான், அதை காலி பண்ண சொல்லிட்டாங்க. இப்ப இந்த மாதிரி தான் நடக்கும்.
இல்ல இது போன்ற நெருக்கடிகள் வந்து உங்களை வந்து தேர்தலில் முடக்கணும்னு நினைக்கக்கூடிய முயற்சியா இல்ல கூட்டணிக்கு கொண்டு வரக்கூடிய முயற்சியா?
எந்த மாதிரி நெருக்கடின்னு கேளு தம்பி, எந்த மாதிரி நெருக்கடின்னு கேளுங்க. இப்ப என் தம்பி வந்து மத்திய சென்னையில கார்த்தின்னு என் தம்பியை நிறுத்தினேன். போன முறை நிறுத்தினேன். அவன் எனக்கு ரொம்ப பிடிச்ச என் தம்பி, ரொம்ப திறமையானவன், ரொம்ப திறமையானவன், கெட்டிக்காரன். அவனை நிறுத்தணும் போது அவன் தயங்கினான், வேற யாருக்காவது கொடுங்கன்னா. என்னன்னு கேட்டேன். சரி, நான் மருத்துவமனை கட்டிக்கிட்டு இருக்கேன், அது கொஞ்சம் காசு இது போட வேண்டியிருக்கு, நிறைய வேலையெல்லாம் வந்தோன்னா கஷ்டமாயிரும், ஒரு மாதம் அதில் இதாயிரும் அப்படின்னு. ஏ நிற்க மாட்டாரு. கெஞ்சி கெஞ்சி பார்த்தேன், நிற்க மாட்டேன். நீ ஆக்கிரமிச்ச இடத்தில் மருத்துவமனை கட்டுவாய் கட்டுகிறாய் என்று முற்றுகையிட்டு போராடிடுவேன் அப்படின்னா, ஐயோ அண்ணா நான் நின்றுருக்கேன், என்னங்க நான் செஞ்சாலும் உங்களுக்கு இது ஒரு நகைச்சுவைக்காக பேசுனது. அதையே நான் மேடையில என் தம்பி அறிமுகப்படுத்தும் போது பேசுனதுக்கு காவல்துறை போய் அவன்கிட்ட விசாரிக்குதுன்னா எப்படி இருக்கு? இதை ஒரு பத்திரிக்கை தலை பெரிய செய்தியா எழுதுன்னா, ஐயோ நான் எவ்வளவோ நல்லது சொல்றேன், அதை கொஞ்சம் எழுதியா. ஒரு வேடிக்கைக்காக என் தம்பியை பத்தி இப்படி சொன்னேன். அவன் அவனை நிறுத்திடணும்னு நான் எனக்கு விரும்பிட்டதுனால ஏ நில்றா அப்படின்ன அவன் மறுத்தான். அப்ப இது ஒரு கேலிக்காக நான் சொன்னேன் அவனை. அதை பாருங்க, இதுன்னா எப்படி இருக்கு அரசு, எப்படி எனக்கு நெருக்கடி வருதுன்னா இது ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்றேன்.
இல்ல உங்களை கூட்டணிக்கு கொண்டு வர வைக்கக்கூடிய ஒரு முயற்சி ரிக்வஸ்ட் பண்ணாங்களா?
ஆமாமா ஆமா,
அப்ப
பத்து வருஷமா நடக்குது அந்த முயற்சி.
நான் நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும் தானே தம்பி. எல்லாத்தையும் விட்டுட்டு விவசாயம் பார்க்க போனான்னு போயிடுவேனே ஒழிய வேளாண்மை செஞ்சு ஊர்ல போய் எங்க அம்மா சொல்றாங்க இருபத்தி நாலுலையும் நான் இருபத்தி ஆறுலையும் தனிச்சு தான் போடுவேன். நூத்தி பதினேழு பெண்ணுக்கு வாய்ப்பு கொடுப்பேன், நூத்தி பதினேழு ஆணுக்கு வாய்ப்பு கொடுப்பேன். அதுல நூத்தம்பது பேருக்கு மேல இளைஞர்கள் தான். அந்த கூட்டத்திலே நான் ஒருத்தன் தான் பெரிய ஆளா அப்படின்னா பாருங்க. நான் உறுதியான முடிவு எடுத்துட்டு நகர்றேன். சும்மா அந்த சமரசம் பண்ணிட்டு டிடிவி அதெல்லாம் கிடையாது.
ஏன்னா தமிழ்நாட்டுல பாஜக வந்து அஞ்சு தொகுதிகள் வரைக்கும் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அண்ணா
கருத்து கணிப்புகள்லாம் சொல்றது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அஞ்சு தொகுதியை விட்டு கொடுத்தது யாரு? ஏழு இடம் கேட்டு அஞ்சு இடத்த நாங்க தர்றோம், அஞ்சு இடம் தான் முடியும்னு சொன்னதுனாலதான் ஐயா பொன்முடிக்கு வந்து தளர்வு. இது என்னை விட பத்திரிகையாளர் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணுமே. கோயம்புத்தூர்ல யார் வேட்பாளர்? யார் வேட்பாளர்? கோயம்புத்தூர்ல இருக்கிற என் தங்கச்சி வேட்புமனு தாக்கல் பண்ணும்போது காவல்துறை யாரோட கட்டுப்பாட்டில் இருக்கு காவல்துறை? நாங்க அக்யூஸ்டுகளா? ஆகச்சிறந்த ஜனநாயகவாதிகள். எங்களை ஏன் நீங்க நெருக்கடிக்கு ஆளாக்குறீங்க? இதுல அஞ்சு தொகுதி நீங்க சாதாரண வேட்பாளராக தான் போட்டிருக்கீங்க. இது கடந்த முறை நான் சொல்லிட்டேன், கடந்த முறை சொல்லிட்டேன். தவறி போய் அம்மா கனிமொழி நின்று அவர்கள் நின்ன இடத்துல அம்மா தமிழிசை போட்டுட்டதுனால மோதுனீங்க. மீதி அஞ்சு இடம் அவங்க இடத்த எல்லா இடத்துலையும் கூட்டணி கொடுத்தீங்களா இல்லையா? கன்னியாகுமரி யாரு? காரைக்குடி யாரு? அஞ்சு இடம் கூட்டணி கொடுத்து தப்பிச்சுக்கு பாருங்க. ஏன் நீ சரியான பாயிண்ட நீ bjp யை ஒழிக்கணும், வளரவே விடக்கூடாது, இந்த மண்ணில் நுழைய விடக்கூடாதுன்னு நினைக்கிற ஆண்மகன் வீரன் நேரடியா உதயசூரியன் சின்னத்துல மோத வேண்டியதானே தாமரை சின்னத்தை எதிர்த்து. ஏன் செய்யல? சும்மா இதெல்லாம் பேசுறது. நாங்க சிறுபான்மை மக்களுக்கு அது இது பாதுகாப்பு. இருபத்தோரு இடம் போன பத்தொன்பதுலயும் ஒரு இடம் கிறிஸ்தவர் இஸ்லாமியருக்கு இல்ல, இந்த வாட்டியும் ஒரு கிறிஸ்தவர் இஸ்லாமியருக்கு இல்லை.
சார், உங்க தேர்தல் அறிக்கையில என்ன முக்கியமான கொள்கைகள் சொல்லியிருக்கீங்க?
அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம். நீங்க சிஸ்டம் ராங்குங்கிறீங்களா ஆங்கிலத்துல? நான் அந்த சிஸ்டத்தை தகர்க்கணும், தகர்த்து மறுகட்டமைப்பு செய்யணுங்கிறேன். திரும்ப திரும்ப அரசியல் சாசனத்தையே பேசக்கூடாது. நம்ம எல்லாம் கூடி உட்கார்ந்து உருவாக்குனதானே. இப்ப சரியில்லைன்னு படும்போது மாத்திக்கணும். உண்மையிலே மக்களாட்சி, மக்களுக்கான அதிகாரம் வரணும்னா, மலரணும்னா நாங்க சொல்றதையும் கொஞ்சம் கேட்கணும். நீங்க பாருங்க, கே படிச்சு பாருங்க.
ஐயா, எல்லாத்துக்கும்
அண்ணா மணிப்பூர் கலவரத்துக்கு அப்புறம் bjp வந்து நேரடியா போட்டி போடாம அவங்களோட கூட்டணி கட்சிகளை வச்சு போட்டி போடுறதா நீங்க எப்படி பாக்குறீங்க?
கூ- கூட்டணி அப்படிங்கிறதையே நான் ஒரு கோழைத்தனமா பார்க்குறேன். நான் வந்து அந்த இடத்துக்கு போகல. அது சிலர் அப்படி வே- கூட்டம் கூட்டம் சேர்த்து நின்னாலே அது ஒரு பெரிய இதுன்னு நினைக்கிறாங்க. ஒரு தலைவன் என்பவன் தன் மண்ணை மக்களை முழுமையாக நேசிக்கணும்னு நம்பணும். நாங்கள் நேசிக்கிறோம், நம்புகிறோம், தனிச்சு நிற்கிறோம். அது மற்றவங்களுடைய முடிவை போய் நம்ம குறை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. அதுக்கு நேரமும் இல்லை, தேவையும் இல்லை.